பண்டாரவாடையில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் தஞ்சை வடக்கு மாவட்டம் பண்டாரவாடை கிளை நடத்தும் மஸ்ஜிதுர் ரஹீம் மக்தப் மதரசா மாணவ மாணவிகள் சார்பாக மாபெரும் இஸ்லாமிய கண்காட்சி இன்ஷா அல்லாஹ் பிப்ரவரி 1 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 6:30 மணி வரை. இடம் TNTJ பள்ளிவாசல் வளாகம், மேலத்தெரு, பண்டாரவாடை. மேலும் இந்நிகழ்ச்சியில் மாலை 3 மணி முதல் சிறப்பு நிகழ்ச்சியாக இஸ்லாம் சம்பந்தமான பதிலை சொல்லுங்கள் பரிசை வெல்லுங்கள் நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளது. அனைவரையும் குடும்பத்துடன் அழைக்கிறது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் பண்டாரவாடை கிளை, தஞ்சை வடக்கு மாவட்டம்.
بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
நபி அவர்கள் எவ்வாறு தொழுதார்கள் என்பதை இன்று நம்ம இந்த காணொலியினூடாக பார்க்க இருக்கிறோம். எவ்வாறு தக்பீர் கட்ட வேண்டும், எவ்வாறு ருக்கு செய்ய வேண்டும், எவ்வாறு சஜிதா செய்ய வேண்டும், இன்ன பிற அமர்வுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இந்த குறும் தகவலினூடாக உங்களுக்கு நாம இப்ப காண்பிக்க போறோம். வாங்க அந்த குறும் தகவலை நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த தொழுகைக்காக நாம் வந்து நின்ற உடனே கிப்லா திசையை நாம் முன்னோக்க வேண்டும். பிறகு தக்பீர் கூற வேண்டும். இந்த செய்தியை புகாரியில் 6667வது செய்தியாக நீங்க பார்க்கலாம். தக்பீர் எப்படி கூற வேண்டும்? இரு கைகளையும் இரு காதுகளின் கீழ் பகுதி வரை உயர்த்துதல். அதற்கும் ஆதாரம் ஒன்று முஸ்லிம்ல பதிவு செய்யப்படுகிறது. இரு கைகளையும் இரு தோள் புஜங்கள் வரையும் உயர்த்துவதற்கும் ஆதாரம் ஒன்று, அதையும் நீங்கள் பார்க்கலாம். இரு கைகளையும் மூடாமல் நீட்டிக்கொண்டிருக்க வேண்டும், அதாவது விரித்து வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். பிறகு கைகளை நாம் கட்ட வேண்டும். அல்லாஹு அக்பர் என்று கைகளை நாம் கட்ட வேண்டும். கைகளை நெஞ்சின் மீது கட்ட வேண்டும். இது நசாயில 879வது செய்தி. வலது கை இடது கை மணிக்கட்டு மீது வைக்க வேண்டும். அகமதில் பதிவு செய்யப்பட்டது. அவ்வாறு செய்து
அல்லாஹும்ம பாயித் பைனி ஒபைன ஹத்தாயாய என்று ஆரம்பிக்கும் துவாவை ஓத வேண்டும்.
அல்லது
அது அல்லாத வஜ்ஜஹத்து வஜிஹியலில்லதி என்று ஆரம்பிக்கக்கூடிய துவாவை ஓதலாம். இதைத் தொடர்ந்து சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத வேண்டும். சூரத்துல் ஃபாத்திஹாவை தொடர்ந்து இன்னும் ஒரு துணை சூரா ஓத வேண்டும்.
பிறகு ருக்கு செய்தல். எவ்வாறு அதை செய்வது என்பதை பார்க்கலாம். ருக்கு செய்யும் போது இரு கைகளையும் காதுகளுக்கு நேராக உயர்த்த வேண்டும். பிறகு அல்லாஹு அக்பர் என்று கூறி இரு கைகளாலும் இரு முட்டுக்கால்களையும் பிடித்துக் கொள்ள வேண்டும். திருமதியில் 241வது செய்தி மற்றும் அபுதாபத்தில் பதிவு செய்யப்பட்ட செய்தி.
இரு கைகளையும் வளைவின்றி நேராக வைக்க வேண்டும். பிறகு முதுகை வளைவின்றி நேராக வைக்க வேண்டும். திருமதியில் பதிவு செய்யப்பட்ட செய்தி.
ருக்குவிலே சுபஹான ரப்பில் அலீம் என்று 3 முறை கூற வேண்டும். அல்லது சுப்புஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாய்கதி வர்ரூஹ் என்ற துவாவை ஓதலாம். அல்லது இரண்டையும் ஓதலாம். எப்படி செய்தாலும் குற்றமில்லை.
அல்லாஹு லிமன் ஹமிதா என்று நாம் எழுந்திருக்க வேண்டும். அவ்வாறு எழுகின்ற நேரத்தில் நமது கைகளை உயர்த்த வேண்டும். அதே போன்று நேராக நிற்க வேண்டும்.
ருக்குவிலிருந்து எழுந்து மீண்டும் நிலைக்கு வந்ததற்கு பிறகு ரப்பனா லக்கல் ஹம்த் என்று கூற வேண்டும். அல்லது ஆதாரபூர்வமான துவாவை அந்த இடத்தில் கூற வேண்டும்.
அடுத்தது சஜிதா செய்து சிரம் பணிதல்.
சுஜூதுக்கு செல்லும் நேரத்தில் உள்ளங்கைகளை முதலில் தரையில் வைத்ததற்கு பிறகு முட்டுக்கால்களை தரையில் வைக்க வேண்டும். முதலில் முட்டுக்கால்களை தரையில் வைத்து செல்ல வேண்டாம் என்று நபி அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த வீடியோவில் உள்ளது போன்று நாம் செய்ய வேண்டும்.
முன் கைகளையும் தமது காதுகளுக்கு நேராக வைக்க வேண்டும். முதுகை வளைவின்றி நேராக வைக்க வேண்டும். முழம் கைகளை உயர்த்தி கொள்ள வேண்டும். முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட செய்தி. தொடைகளின் மீது வயிற்றை தாங்கிக் கொள்ளாமல் இருக்க வேண்டும். சில பேர் அப்படி இருப்பாங்க, ஆனால் அது கூடாது என்று சொல்றாங்க. தொடைகளை விரித்து வைக்க வேண்டும். கால் விரல்களின் நுனிகளை கிப்லாவை நோக்கி வைக்க வேண்டும். இவ்வாறான ஒரு அமைப்பில் தொழ வேண்டும்.
சஜிதா செய்கின்ற நேரத்தில் படவேண்டிய உறுப்புகள் நெற்றி, மூக்கு,
இரு கைகள் தரையில் பட வேண்டும். மேலும் இரண்டு முட்டுக்கால்கள் தரையில் பட வேண்டும். இரண்டு பாதங்களின் முனைகள் தரையில் பட வேண்டும். இதுதான் சஜிதாவுக்குண்டான உறுப்புகள் தரையில் பட வேண்டியவை. அவைகள் 7: நெற்றி, இரு கைகள், இரு மூட்டுக்கால்கள், இரு பாதத்தின் ஓரங்கள்.
மூக்கு, சஜிதாவில் ஓத வேண்டிய பிரார்த்தனை சுபஹான ரப்பேல் ஆலா என்று 3 முறை கூற வேண்டும். அல்லது ஆதாரபூர்வமான நபிமொழி அடிப்படையில் அங்கு ஓத வேண்டிய பிரார்த்தனைகளை ஓதிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் அக்பர் என்று எழுந்திருக்க வேண்டும். நடு இருப்பில் ரப்பிக்ஃபிர்லி ரப்பிக்ஃபிர்லி என்று 2 முறை கூற வேண்டும். இதுவே நபி வழி பிரார்த்தனை. மீண்டும் சஜிதாவுக்கு செல்ல வேண்டும். அப்படி சஜிதாவுக்கு சென்றதற்கு பிறகு முதலாவது சஜிதாவில் எதை ஓதினீர்களோ அதே போன்று ஆதாரபூர்வமான பிரார்த்தனையை ஓத வேண்டும்.
பிறகு சஜிதாவிலிருந்து எழுகிற போது கைகளை தரையில் ஊண்டிவிட்டு நாம் எழும்ப வேண்டும்.
முன்பு முதல் ரக்காத்தில் செய்தது போன்றே இரண்டாவது அமர்வுகளையும் செய்து கொண்டிருக்க வேண்டும்.
அத்தஹியாத்து முதல் இருப்பு எப்படி அமைப்பது? இடது கால் மீது அமர்ந்து வலது காலை நட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். புகாரியில் 828வது செய்தி. கடைசி அத்தஹியாத்தில் எப்படி அமர்வது? சற்றே மாற்றமாக கடைசி இருப்பின் போது இடது காலை வெளிப்படுத்தி வலது காலை நட்டி வைத்து தமது இருப்பிடம் தரையில் படுமாறு அமர்ந்து கொள்ள வேண்டும். புகாரியில் 828வது நபிமொழி.
அத்தஹியாத் அமர்வில் இன்னும் ஒரு செய்தியை நாம் அவதானிக்க வேண்டும். வலது முழங்கையின் மூட்டுப் பகுதியை வலது தொடையின் மீது வைக்க வேண்டும். நசாயி 879வது செய்தி. இடது கையை இடது தொடையின் மீதும் இடது முட்டுக்கால் மீதும் வைக்க வேண்டும். பிறகு விரல்களில் இரண்டை மடக்கிக் கொண்டு நடுவிரலையும் கட்டை விரலையும் இணைத்து வளையம் போல் அமைக்க வேண்டும். காணொளியில் ஏற்றாற்போல் செய்ய வேண்டும். பிறகு ஆட்காட்டி விரலை உயர்த்தி அதன் மூலம் யாரையோ அழைப்பது போல் அசைத்து கொண்டிருக்க வேண்டும் அல்லது அசைத்து அதன் மூலம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த செய்தி நசையில் 879வது செய்தி. அதே நிலையில் பார்வை ஆட்காட்டி விரலை நோக்கி இருக்க வேண்டும்.
அத்தஹியாத்து அமர்வில் அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த அத்தஹியாத்து துவாவை ஓத வேண்டும். அதன் மூலம் அந்த இடத்தில் வேறு பல பிரார்த்தனைகளையும் செய்வதற்கு நபிமொழியில் ஆதாரம் உண்டு.
பிறகு சலாம் கொடுத்தல். வலதுபுறமும் இடதுபுறமும் திரும்பி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று சலாம் கூற வேண்டும். நூல் திருமதி 272வது செய்தி. அபுதாவுத், இப்னு மாஜா, அஹமத். இப்ப தொழுகை முறையை நாம பார்த்தோம். இந்த தொழுகை முறை எவ்வாறு இருக்க வேண்டும் என்று நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அடிப்படையில் தான் நாம் இப்போது உங்களுக்கு காண்பிச்சு தந்தோம். அதுல ஏராளமான ஆதாரபூர்வமான ஹதீஸ்களை வைத்தே உங்களுக்கு நாம் இப்ப காண்பித்தோம். இந்த நபிமொழி அடிப்படையில் எங்களுடைய வாழ்க்கையில் இந்த தொழுகை என்ற அம்சத்தை, பிரதான வணக்கத்தை உரிய முறையில் ரசூலுல்லாஹ் தொழுவது போன்று நாம் தொழ வேண்டும். அவ்வாறு நாம் தொழுகிற போதுதான் நமது தொழுகை வீணடிக்கப்படாமல் இருக்கும். நாம் நம்முடைய இஷ்டப்படி தொழுகை அமைத்துக் கொண்டாலோ அல்லது ஆதாரமற்ற செய்திகள் மூலம் தொழுகையை நாம் அமைத்துக் கொண்டாலோ அந்த தொழுகை அல்லாஹ்விடத்தில் புறக்கணிக்கப்பட்டுவிடும். சகோதர சகோதரிகளே, நீங்கள் கொஞ்சம் ஆழ்ந்து அவதானிக்க வேண்டும். நபி அவர்கள் எவ்வாறு தொழுதார்களோ அவ்வாறு தான் நாம் தொழ வேண்டும். நன்றி. இந்த செய்தியை அறியாத தெரியாத மக்களுக்கு புரிந்து கொள்ள அதிகம் பகிருங்கள். மற்றவர்கள் இதன் மூலம் பயனடையக்கூடும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.